வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் ஆகிய படங்களோட வர்த்தக வெற்றியை தொடர்ந்து பொன்ராமோட டைரக்ஷன்ல மறுபடியும் நடிக்கிறாரு sivakarthikeyan. Ponram சிவகார்த்திகேயனோட வெற்றி கூட்டணியோட மூணாவது படத்தை பெரிய அளவுல பிசினஸ் பண்ணலாம்னு கணக்கு போட்டு இந்த படத்தையும் twenty four A M studios நிறுவனமே தயாரிக்குது. இது சிவகார்த்திகேயனோட நண்பர் பேர்ல தொடங்கப்பட்ட சிவகார்த்திகேயனின் பினாமி நிறுவனம். இந்த படத்தோட படப்பிடிப்பு சில வாரங்களுக்கு முன்னாடி குற்றாலத்துல துவங்குச்சு. குற்றாலம் பகுதிகளில் தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்துட்டு வரும் இந்த படத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா samantha நடிக்கிறாங்க. கடந்த ஆறாம் தேதியிலிருந்து இந்த படத்தோட படப்பிடிப்புல கலந்துகிட்டு நடிச்சிட்டு வராங்க samantha. படத்துக்கு படம் தன்னை விட நட்சத்திர அந்தஸ்து அதிகம் கொண்ட நடிகைகளே தனக்கு ஜோடியா நடிக்கணுங்கிறதுல தெளிவா இருக்கும் sivakarthikeyan ஆரம்ப நிலையிலே ஹன்சிகாவை தனக்கு ஜோடியாக்கினாரு. இப்போ நடிச்சு முடிச்சிருக்க வேலைக்காரன் படத்துல நயன்தாராவை கதாநாயகி ஆக்கிக்கிட்டாரு. இந்த படத்துல நடிக்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் வாங்கினப்போ பரம சாதுவா இருந்த samantha இடைப்பட்ட காலத்துல நாகார்ஜுனாவோட மருமகள் ஆகும் அளவுக்கு ஸ்டேட்டஸ்ல உயர்ந்துட்டாங்க. அதனால என்னவோ சிவகார்த்திகேயனோட படத்தோட படப்பிடிப்புல வரும்போதே எட்டு அடியாட்களையும் அழைச்சிட்டு வந்தாங்களாம் samantha. ஜிம் பாய்ஸ் பவுன்சர்ஸ்னு நாகரிகமா சொன்னாலும் அவங்க அடியாட்கள் தான். சமந்தாவுக்கு பாடிகார்டா எட்டு ஆட்கள் வந்து இறங்கினதை பார்த்ததும் sivakarthikeyan அதிர்ச்சி அடைந்துட்டாராம். எட்டு அடியாட்களுக்கு ஒரு நாள் சம்பளமா சுமார் ஐம்பதாயிரம் தண்டம் வாழ வேண்டுமான்னு நினைச்சாரோ என்னவோ. என்னத்துக்கு இந்த பவுன்சர்ஸ், நாங்க என்ன உங்களை கடிச்சா திங்க போறோம்னு கமெண்ட் அடிச்சாராம் sivakarthikeyan. அதுக்கு samantha சொன்ன பதில கேட்டதும் sivakarthikeyan வாயை மூடிக்கிட்டாராம். அப்படி என்ன கேட்டாங்க samantha? வேலைக்காரன் படத்துல நடிக்கிறப்ப நயன்தாராவும் இதே மாதிரி எட்டு பவுன்சர்ஸ கூட்டிட்டு வந்தாங்களே, நயன்தாரா மட்டும் வசதி நான் மட்டும் மட்டமான்னு கேட்க, சரிதான் samantha கேக்குறது நியாயம் தானே நியாயமாரே.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.